Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பான பல விடயங்கள் வெளியாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் நலிந்த ஜெயதிசா அவர்கள் ஒரு விடயத்தை முன் வச்சிருக்காங்க. என்று பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் கட்சிகள் வந்து இந்த கூட்டணி தொடர்பான நிலைப்பாடில் பேசி கொண்டிருக்காமல் யார் யாருக்கு அதிக ஆசனங்கள் எந்தெந்த சபையில் கிடைத்திருக்கோ அந்தந்த சபையில் இருக்கிறவர்கள் ஆட்சி அமைத்துக் கொள்ளுங்கள் என்ற பொருள்பட நலிந்த ஜெயதிசா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இனிமேல் இந்த உள்ளூராட்சி சபைகளுடைய இந்த ஆட்சி அமைப்பு தொடர்பான விஷயம் இன்னுமே தாமதமாக கொண்டு வர இந்த சூழ்நிலையில் வந்து இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பான பல சர்ச்சைகளும் எழுந்திருக்கிற இந்த பின்னணியில் அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். மக்கள் குறிப்பிட்ட நபர்களுக்கு ஆணையை கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஆணையை உரிய முறையில் நீங்கள் செயற்படுத்தணும். அதை விடுத்து கூட்டணி அமைப்பது அல்லது குறுக்கு வழிகளில் பயணிப்பது என்ற செயற்பாடுகள் மூலமாக இந்த மக்கள் தந்த ஆணையை நாங்கள் வீணடிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் ஆணைக்கு விரோதமாக நாங்கள் செயற்படவும் கூடாது என்கின்ற பொருள்பட யார் சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா நலிந்த ஜெயதிசா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாக பிமல் ரத்நாயக்க அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பாக எங்கள் சம்பந்தமாகவும் சில விஷயங்கள் பேசப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி தமிழரசு கட்சியோட கூட்டணி அமைக்கப் போவது என்று தொடர்பாகவும் பேசப்பட்டது. ஆனால் நாங்கள் எந்த சபைகளிலையும் கூட்டணி அமைக்கப் போவதில்லை. நாங்கள் தனித்து தான் போட்டியிட்டோம், தனித்து தான் ஆட்சி அமைப்போம். நாங்கள் எந்த சபைகளில் அதிக ஆசனங்கள் பெற்றுக்கொள்வோமோ அந்த சபையில் ஆட்சி அமைப்போம். அதே மாதிரி தமிழரசு கட்சி எந்த சபைகளில் அதிக ஆசனங்கள் பெற்றிருக்கோ அந்த சபையில் ஆட்சி அமைக்கும். அதே மாதிரி வடகிழக்கில் இருக்கிற எந்தெந்த கட்சிகள் அதிக ஆசனங்கள் பெற்றிருக்கோ அந்தந்த கட்சிகள் அந்தந்த சபையில் ஆட்சி அமைக்கும். நாங்கள் இதில் சம்மந்தப்பட மாட்டோம் என்று யார் சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பிமல் ரத்நாயக்க. அப்போ பிமல் ரத்நாயக்கன்ற கதையை மாதிரி தான் கபிலன் அவர்களும் சொல்லியிருந்தவர். இப்போ இந்த கூட்டணி தொடர்பாக வந்த கதைகள் எல்லாமே பொய்க் கதைகள் என்ற விதத்தில் யார் சொல்லியிருந்தார் கபிலன் அவர்கள். அப்போ இப்படி இந்த தேசிய மக்கள் சக்தியும் ஒரு வகையில் இந்த கூட்டணி என்ற விடயத்தை நிராகரிக்குது என்ற விடயப்பரப்பில் நாங்கள் கதைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பான பல விஷயங்கள் வெளியாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த ஒவ்வொரு சபைகள்லையும் யார் யாரோட யார் கூட்டணி அமைக்க போகின்றார்கள், சபைகள் எப்படி கைப்பற்றப்பட போகின்றது என்ற விடயம் தொடர்பான செய்திகளும் வெளியாக இருக்கிறது. அது தொடர்பான செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி வந்து EPDP மற்றும் மணிவண்ணன் அணி ஆகியன ஒரு கூட்டாக இணைந்து பல பிரதேச சபைகளில் ஆட்சி அமைக்க இருக்கின்றன. அதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து ஆட்சி அமைக்க இருக்கின்றன. இந்த இரண்டு பிரதான தரப்புகளும் பிரதேச சபைகளில் உள்ள சுயேட்சை குழுக்களை ஆதரவளிக்க இருக்கின்றன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய பேரவையும் இணைந்த பின்னர் யாழ்ப்பாணத்தின் கோப்பாய், சுன்னாகம், மானிப்பாய் பிரதேச சபைகளில் ஆட்சி அமைக்கவுள்ள தரப்புகளை தீர்மானிப்பவர்களாக EPDPயும் மணிவண்ணன் தரப்பினரும் மாறியிருக்கின்றார்கள். மணியும் டக்ளஸும் தமிழ் தரப்புகளுக்குள் தான் தீர்மானிக்கும் தரப்பு. மணியும் டக்ளஸும் தான் இப்போ தமிழ் தரப்புகளுக்கு தீர்மானிக்கும் தரப்பாக மாறியிருக்கின்றார்கள். அவர்கள் தமிழரசு கட்சிக்கு கூட்டு சென்றுள்ள நிலையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள சபைகளில் அதிகாரம் யாருக்கு செல்லும் என்பதை தீர்மானிக்கும் இறுதி பலம் பொருந்திய கட்சியாக தேசிய மக்கள் சக்தி மாறியிருக்கின்றது.
அது மட்டும் இல்லாமல் இந்த சாவகச்சேரி நகரசபை, சாவகச்சேரி பிரதேச சபை, பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, ஊர்காவற்துறை பிரதேச சபை என்பவற்றையும் தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன கைப்பற்றியிருக்கின்றன. நல்லூர் பிரதேச சபையில் மணிவண்ணன் குழு ஆட்சியமைக்க தமிழரசு கட்சி விட்டு கொடுக்க இருக்கின்றது. காரைநகர் பிரதேச சபை இன்னும் இழுபறி நிலைமையில தான் இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஏனைய 10 பிரதேச சபைகளை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றும். இவற்றில் ஓரிரண்டில் திடீர் மாற்றங்கள் நிகழ்ந்தால் இழக்குமே தவிர 9க்கும் குறையாத சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும். எனினும் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி அடைந்த வலுவான நிலையுடன் ஒப்பிடும்போது இது மிகப்பெரிய சறுக்கல் என்கிற வகையில் ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த உள்ளூராட்சி சபை நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் இந்த நாங்கள் கூறியது போல இந்த சாவகச்சேரியாக இருக்கட்டும் மற்றும் சில சபைகளில் வந்து ஒரு கூட்டணி ஏற்கனவே இருக்கிற கூட்டணியில் வந்து இவர்கள் பயணித்துக் கொள்ள முடியும். ஆனால் சில சபைகளில் கூட்டணி அமைப்பதற்கோ அல்லது ஆதரவு நிலைப்பாட்டுக்கோ இவர்களுக்கு மணி அணியினரும் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய EPDP கட்சியும் தேவைப்படுகின்றது. அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த தீர்மானிக்கும் தரப்புகளால் இவர்கள் மாறியிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த முன்னைய காலகட்டங்களில் தமிழரசு கட்சி உள்ளூராட்சி சபைகளில் பெற்ற பலம் இப்போ குறைந்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். அதற்கு காரணம் என்று பார்த்தீங்கன்னா இன்னுமே இந்த கூட்டணி நிலைப்பாட்டில் இருக்கிற இழுபறி நிலைமை தான். இன்னுமே சில சபைகளில் வந்து யாரோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது அல்லது யாருடைய ஆதரவு நிலைப்பாட்டை கேட்கிறது என்கின்ற நிலைமை, சிக்கல் நிலைமை தொடர்ந்து இருக்கத்தான் செய்யுது. அந்த வகையில் இந்த தமிழரசு கட்சியினுடைய ஆயுட்கால உறுப்பினர் அன்பில் செல்வேஸ் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாணக்கியன் தரப்பில் இருந்து ஒரு கடும் விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட கிழக்கு தமிழரசு கட்சியினுடைய தரப்பினரிட்ட இருந்து ஒரு பெரும் விமர்சனமும் சிக்கல் நிலைமையும் எழுந்திருக்கு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டக்ளஸ் தேவானந்தாவோட நடந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமாக. இந்த டக்ளஸ் தேவானந்தாவோட ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை கோரினோம் என்று நேரடியாகவே சுமந்திரன் சொல்லியிருந்தார். நாங்கள் கூட்டணி அமைக்கையில் ஆதரவு நிலைப்பாட்டை தான் தெரிவிச்சிருந்தோம். ஆக இந்த ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. அந்த வெறுமனே இவர்கள் இந்த திரையரங்கில் இந்த விஷயம் நடந்தபடியாகத்தான் அந்த திரையரங்கை அடையாளப்படுத்தி பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. மற்றபடி நாங்கள் ஒரு நியாயமான பாதையில தான் பயணிக்கிறோம், தமிழ் தேசிய பாதையில் தான் பயணிக்கிறோம். ஆகவே நாங்கள் அதை விட்டு மாற இல்லை. ஆனால் உள்ளூராட்சி சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு இந்த ஆதரவு நிலைப்பாட்டை யார்கிட்ட கேட்டிருக்கோம்டா, டக்ளஸ் சிவானந்தா அவருடைய EPDP கட்சிகிட்ட கேட்டிருக்கோம்டா அவர் நேரடியாகவே சொல்லியிருந்தார். CVK Sivagnanam அந்த விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். ஆகவே இவர்களுடைய இந்த கூட்டணி அல்லது ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கின்ற இந்த விஷயத்துக்காக நடந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமாக ஒரு இழுபறி நிலை அல்லது ஒரு விசனம் தமிழரசு கட்சியில் இருக்கிற சாணக்கியன் தரப்பினரிட்ட எழுந்திருக்கிறதாக அன்பில் செல்வேஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது ஒரு பக்கம் இருக்க, இதே விமர்சனங்கள் தான் கிளிநொச்சியிலேயும் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த ஸ்ரீதரன் அவர்கள் வந்து தனக்கு இந்த விஷயம் தெரியாதென்றே சொல்லிட்டார். அதாவது வந்து இப்படி ஒரு விடயம் நடந்ததே தனக்கு தெரியாதுன்ற நிலைப்பாட்டில் தான் யார் சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் அவர்கள். இப்படியாக தமிழரசு கட்சிக்குள்ளேயே ஒரு இழுபறி நிலைமை இருக்குது என்றது வந்து ஒரு மறக்க முடியாத விடயமாகத்தான் இருக்குது. அண்மையில் இந்திய விவசாயிகள் ஆலயத்திலிருந்து சுமந்திரன் அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கின்றது. ஆகவே அந்த அழைப்பின் பேரில் சுமந்திரன் அங்கே சென்றிருக்கின்றார். அங்கே என்ன விஷயம் பேசப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழரசு கட்சி தொடர்பான இந்த கூட்டணி யாரோட அமைக்க போன்றார்கள், எப்போ இந்த இவர்களுடைய இந்த சபைகளில் எந்த மாதிரியான நிலைப்பாடில் இருக்கின்றார்கள் என்ற விடயப்பொருளில் அங்கே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே இப்படியாக பல, இப்போ உதாரணமாக தேசிய மக்கள் சக்தி முனைப்பு காட்டியிருக்கின்றது, எப்போ இந்த சபைகள் அமைக்கப்படும் என்கிற சார்பாக இந்திய விவசாயிகளிலிருந்து இந்த சபைகள் அமைப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இன்னுமே சில சபைகள், வடக்கில் இருக்கிற சில சபைகள் இழுபறி நிலைமையில தான் இருக்குன்னு சொல்லுவோம். அந்த ஒரு அமைதியான முறையில் அல்லது ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு நிதானமான ஒரு சூழல் நிலவுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த இதே விஷயம்தான் கிளிநொச்சியில் இருக்கின்ற பொழுது கிளிநொச்சியில் ஒரு அமைதியான சூழல் நடைபெற்றது. ஸ்ரீதரன் தன்னுடைய 3 சபைகளிலேயும் உறுப்பினர்கள உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கு ஒரு சிக்கல் நிலைமை தோன்றாது என்று தான் எதிர்பார்க்கப்படுகின்றது. இங்கே இன்னுமே சில சபைகளில் யார் ஆட்சி அமைக்கிறீர்கள் என்று ஆட்சி அமைக்கிறது என்ற தொடர்பாக தீர்மானிக்கப்படவில்லை. ஆக இது ஒரு சிக்கல் நிலைமையில் இருக்கிற இதே நேரத்தில் வந்து அண்மையில் இந்த தமிழரசு கட்சி தொடர்பான விமர்சனத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார். என்ன விஷயத்தை அவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 2009க்கு முற்பட்ட காலப்பகுதியிலேயே இந்த சுமந்திரனுடைய ஆளுகைக்கு தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குகின்ற பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஓரளவுக்கு வரவழிக்கிட்டது. கிட்டத்தட்ட இந்த அரசியலமைப்பு தொடர்பான விடயங்கள் அப்பவே பேசப்பட்டுட்டு, கிட்டத்தட்ட அவர் எக்கராட்சி என்ற அந்த விடய பொருளை தான் பேசுகிறார், ஏற்கனவே பேசப்பட்டுட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த 2009 யுத்தம் முடிவடைந்து 3 நாட்களில் சம்பந்தன் அவர்கள் சொல்கிறார், இது தொடர் நாங்கள் ஒரு அரசியலமைப்பு திட்டம் ஒன்று இருக்குது. யார்கிட்ட? கஜேந்திரகுமார்கிட்ட. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட சொல்கிறார், இப்படி ஒரு அரசியலமைப்பு திட்டம் ஒன்று இருக்குது, இது தொடர்பாக இந்தியாவில் போய் நாங்கள் பேசுவோம் என்று. அப்போ கஜேந்திரகுமார் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார், தான் போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு மறுப்பு தெரிவிக்கிறார். பிறகு இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இடம்பெற்ற பிறகு இந்த சுமந்திரன் தான் இந்த அரசியலமைப்பை தயாரிக்கிறார். எப்போவுமே அவர் தான் இந்த அரசியலமைப்பை தயாரிக்கிறார். தயாரித்த பிறகு அது அவருடைய கணினி திரையில போட்டு அவர்கள் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு காட்டினார்கள் என்று யார் சொல்கிறது? இந்த விஷயமெல்லாம் சொல்கிறது வந்து கயேந்திரன். அப்போ காட்டினார்கள். அதில் சில நீங்கள் எந்தெந்த விடயங்களை ஏற்கிறீங்களோ அதை நாங்கள் அப்படியே வச்சிருக்கிறோம், ஏற்காத விடயங்களை நாங்கள் தூக்குறோம் என்று சம்பந்தன் ஏற்கனவே கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்லிட்டார். அப்போ இந்த நிலைப்பாடில் இவர்கள் பார்க்கின்ற பொழுது இதில் பல விஷயங்கள் சிக்கல் நிலைமையை தோற்றுவிக்கும் என்ற விடயத்தை கயேந்திரகுமார் பொன்னம்பலம் ஏற்கனவே உணர்ந்து அந்த குறிப்பிட்ட நாளிலேயே ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வச்சு இந்த கட்சியிலேருந்து நாங்கள் விலகிறோம் ஒரு நிலைப்பாட்டை அறிவிக்கிறதுக்கு தயாராக தான் இருந்தவர். ஆனால் சம்பந்தன் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் கெஞ்சி இந்த அவர்களை இந்த நிலைப்பாட்டிலேருந்து மாறணும்னு சொல்லியிருந்தார். ஏனென்றால் இப்போதான் விடுதலை புலிகள் அமைப்பினரும் மௌனிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு எங்களுக்குள்ளேயே சண்டை பிடுங்குப்பாடுன்ற விஷயம் வெளியில் தெரிய வந்தால் மக்கள், தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் பெறும். அதால் இந்த நிலைப்பாட்டில் கொஞ்சம் பின்பாக்கணும் என்ற பொருள்பட சம்பந்தன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த விஷயம் நடைபெறாமல் தடுக்கப்பட்டது. பிறகு 2010க்கு பிறகு அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்தே விலகி வருகின்றார்கள். ஆகவே இந்த நிலைப்பாட்டில் வந்து ஏற்கனவே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குகின்ற பொழுதே இப்போ தமிழரசு கட்சியில் சுமந்திரன் செல்வாக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரியான நிலைப்பாடு அப்போ வந்துட்டு என்று யார் சொல்கிறாருன்னா கயேந்திரன் சொல்கிறார். ஆக இப்படியாக இந்த சுமந்திரனுடைய ஆளுகையால் தான் இங்கே பல சிக்கல் நிலைமைகள் இருக்குது என்ற விமர்சனம், இங்கே தமிழரசு கட்சியில் பல சிக்கல் நிலைமைகள் இருக்குன்ற விமர்சனம் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இன்னொரு தரப்பினர் என்ன விஷயத்தை சொல்கிறார் என்னவென்று பார்த்தீங்கன்னா, சுமந்திரன் இல்லாட்டிக்கு ஒரு ஆளுமையை தமிழரசு கட்சி இழந்துரும் என்ற விமர்சனமும் அல்லது ஒரு அவருக்கான ஆதரவு நிலைப்பாட்டும் இருக்கிறது வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த ஆதரவு நிலைப்பாட்டும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக இருவேறு நிலைப்பாடில் தமிழரசு கட்சி இருக்குது. ஆக இறுதியாக இந்த பேச்சுக்கள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது அரசாங்கத்தின் ஒரு கைக்கூலியாக அல்லது அரசாங்கத்தின் செயற்பாடுகளை தமிழரசு கட்சியில் இருந்து கொண்டு முன்னெடுக்கின்ற ஒரு முகவராக சுமந்திரன் அவர்கள் இருக்கின்றார் என்கிற விமர்சனமும் சுமந்திரன் மேலும் முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனமாக தான் இருக்கின்றது. ஆகவே ஒரு குழப்பமான ஒரு நிதானமற்ற சூழ்நிலையில தான் இப்போ தமிழரசு கட்சி இருக்கின்றது. அதுதான் இந்த கூட்டணி அமைக்கிறதுலையும் வெளிப்படுது என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வரலாம் தமிழரசு கட்சி தொடர்பாக. ஆக இப்படியாக பல விஷயங்கள் இந்த கூட்டணி அமைக்கிறது தொடர்பான ஒரு விடயத்தில் நடந்து வர இந்த சூழ்நிலையில் வந்து இந்த தையிட்டி விகாரை தொடர்பான ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தையிட்டி விகாரையில் வந்து ஏற்கனவே இந்த ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியான போராட்டம் நடத்தப்படுறது வழமை. அந்த வகையில் இந்த பௌர்ணமி தினத்துக்கும் போராட்டம் நடத்தப்பட இருப்பதாக கயேந்திரன் அவர்கள், அதாவது முன்னே நாள் பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த போராட்டத்தில் வந்து அதிகளவான சிங்களவர்கள் இங்கே குவிக்கப்பட இருக்கின்றார்கள், அதற்கு எதிராக எங்களை போராட்டம் நடைபெறும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே சிங்கள பாதிரியார்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக முன்னை நாட்களில் செயற்பட்டிருந்தார்கள். இப்போ சிங்கள மக்கள் அதிகமாக குவிக்கப்பட இருக்கின்றார்கள். இந்த விஷயம் சிங்கள மக்களுக்கே தெரியாது.
இப்போ தமிழர்களுடைய நிலைப்பாடு என்ன, தமிழர்கள் எந்த ஒரு ஆளுகைக்குள் இருக்கிறோம் என்ற விஷயம் சில சிங்களவர்களுக்கு தெரியாது. சிங்கள மக்களை மூளைச்சலவை செய்து அவர்களை இங்கே கூட்டி வரப்படுகின்றார்கள் என்ற பொருள்பட கயேந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் இந்த தையிட்டி போராட்டம் சம்பந்தமாக. இது ஒரு வகையில் இருக்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையானுடைய விடயம். பிள்ளையான் வந்து இந்த கைது செய்யப்பட்ட பிறகு பிள்ளையானுடைய அலுவலகம் சோதிக்கப்பட்டு அதில் பல விடயங்கள் எடுக்கப்படுது. அதிலேயும் குறிப்பாக அண்மையில் ஒரு விஷயம் கைப்பற்றப்பட்டிருக்கு என்று பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையானுடைய சேட்டலைட் தொலைபேசி. இந்த சேட்டலைட் தொலைபேசி அது மட்டும் இல்லாமல் இந்த சில ஆயுதங்களும் அவருடைய இந்த அலுவலகத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான ஆய்வுகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த அசாத் மௌலானா சேனல் 4 தொலைக்காட்சியில் கொடுத்த அந்த நேர்காணலுக்கு பிறகு பல விடயங்கள் இந்த பிள்ளையான் தொடர்பான விடயங்கள் வெளியாக இருந்தன. பிள்ளையான குற்றம் சாட்டி அவருடைய விஷயங்களை சொல்லியிருந்தார். அதில் இப்போ அசாத் மௌலானாவையும் இலங்கைக்கு வரவழைத்து அது தொடர்பான விசாரணைகளும் நடத்தப்படும் என்கின்ற தகவல்கள் அரசியல் வட்டாரங்களிலிருந்து கசிஞ்சிருக்கு. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த பிள்ளையான் தொடர்பான நிலைப்பாட்டில் எந்த விடயம் வெளியில் வரப்போகுது. ஏற்கனவே பிமல் ரத்நாயக் அவர்கள் சொன்ன மாதிரி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் இவர் சம்பந்தப்பட்ட விடயங்களை வெளியில் கொண்டு வருவார்களா, மேலும் சில கொலைகள் வெளியில் கொண்டு வரப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த விடயம் வெளியில் கொண்டு வரப்படுமா? ஏற்கனவே முன்னை நாட்களில் மஹிந்த ராஜபக்ச அணியினருக்கு இவர் ஒரு கைக்கூலியாக செயற்பட்டார். ஆகவே இந்த விடயத்தில் மஹிந்த ராஜபக்சனுடைய பெயர் வெளியில் வருமா என்கிற விடயம்தான் மக்களில் இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. தொடர்ந்துமே பார்க்கலாம் என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த பிள்ளையான் விடய பிறப்பிலிருந்து வெளியாக போகுது என்பதை. இப்படியாக பல தகவல்கள் இந்த இலங்கை அரசியல் பிறப்பில் வெளியான வண்ணமே இருக்கின்றன. இந்த தகவலை அறிஞ்சு கொள்றதுக்காக நீங்கள் Jaffna Podiyan சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.